Pakistan நாட்டுக்குள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற அந்த டெரரிஸ்ட் அவங்களை வந்து துவம்சம் பண்ண இந்திய ராணுவத்துக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஸோ இந்த போரை வந்து மிக திறமையாக, வலிமையாக, வீரியத்தோடு கையாண்டு கொண்டிருக்கும் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு அண்ட் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுக்கு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு, முப்படை அதிகாரிகளுக்கு, முப்படை வீரர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். நன்றி.
இப்போ இந்தியாவோட நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு சார் இந்த விஷயத்துல?
நான் சொன்னேனே, இப்போ பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற அந்த டெரரிஸ்ட் அவங்களை வந்து துவம்சம் பண்ண இந்திய ராணுவத்துக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஸோ இந்த போரை வந்து மிக திறமையாக, வலிமையாக, வீரியத்தோடு கையாண்டு கொண்டிருக்கும் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு அண்ட் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுக்கு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு, முப்படை அதிகாரிகளுக்கு, முப்படை வீரர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். நன்றி.
இப்போ இந்தியாவோட நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு சார் இந்த விஷயத்துல?
நான் சொன்னேனே இப்போ.